AanmeegaThagaval அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் என் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இறந்தவங்களோட ஆத்மா சராசரியாக இருபத்தி நாலு மணி நேரம் கழித்து திரும்பவும் உயிர் போன இடத்துக்கே வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை பற்றி தான் நம்ம வீடியோவில் இன்றைக்கி டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இதை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது ஒரு ஆத்மா வந்து மனிதர்களாக பிறந்த எல்லாருக்குமே இந்த உலகத்தில் மரணம் அப்படிங்கிறது ஒரு கட்டாயமான ஒன்றா தான் இருக்குது. யாருமே பார்த்திங்கன்னா இந்த மரணத்திலிருந்து மட்டும் தப்பிக்கவே முடியாது. கண்டிப்பாக பிறப்பெடுத்த எல்லா உயிரினங்களுக்குமே ஒரு நாள் மரணம் வந்து கட்டாயமாக நிகழும். அது எப்போ, எங்கே, எப்படிங்கிறது யார் கையிலையும் இல்லை. ஆனால் அது கட்டாயமாக நிகழும் அப்படிங்கிறது மட்டும் உண்மை. இதை தான் வந்து கிருஷ்ண பகவான் வந்து பகவத்கீதையில் நமக்கு சொல்லியிருக்காரு. அடுத்ததாக இந்த இறந்து போன ஆத்மா இருபத்தி நாலு மணி நேரம் கழித்து பூமிக்கு வரும்னு சொல்லியிருந்தேன். அது எப்படி என்னங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம். கருட புராணத்தில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒவ்வொரு ஆத்மாவும் இறந்த பிறகு யம தூதர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க தான் வந்துட்டு அந்த ஆத்மாவை வந்து சிறை பிடிச்சு இழுத்துட்டு போவாங்க. அதாவது சிறை பிடிக்கிறாங்க அப்படின்னா அவங்க வச்சுருக்க பாச கயிறு இருக்கு இல்லையா, அதால் அந்த ஆத்மாவை ஃபஸ்ட்டு இழுத்து கட்டிடுவாங்க. ஆத்மா வந்து உடலில் இவ்வளோ நாள் ஒன்றி இருந்ததுனால அது அந்த உடலை விட்டு வரவே வராது. அந்த கயிறை யூஸ் பண்ணி தான் அவங்க அந்த ஆத்மாவை ஃபஸ்ட்டு இழுப்பாங்க. அப்போ வந்து அந்த ஆத்மா என்ன பண்ணும் அப்படின்னா, அந்த உடம்பை விட்டு வெளியில் வராமல் வரத்துக்கு ரொம்பவே அழுகும், தன்னை இழுக்க வேண்டாம் அப்படின்ட்டு கதறும். ஆனாலும் வந்து யம தூதர்கள் வந்துட்டு அந்த ஆன்மாவை பிடிச்சி தான் இழுத்துட்டு போயிடுவாங்க. அந்த ஆத்மாவோ அந்த ஆத்மாவை இழுத்துட்டு போகிற யம தூதர்கள் பார்த்திங்கன்னா நம்மள மாதிரிலாம் நார்மலாக இருக்க மாட்டாங்க. அவங்களெல்லாம் பார்க்கவே ரொம்ப பயமாக இருக்கும். கருப்பு வஸ்திரம் அணிஞ்சு பார்க்கவே பயங்கரமாக இருப்பாங்க. அவங்களோட அந்த ஆத்மா வந்து விருப்பமே இல்லாமல் இந்த பூலோகத்தை விட்டு யமலோகத்துக்கு போகும். பூலோகத்துக்கும் யமலோகத்துக்கும் சராசரியாக முப்பத்தி ஆறாயிரம் காது தூரம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிலோமீட்டர் கணக்கில் சொல்லுவாங்க. இங்கே வந்து நம்ம கிலோமீட்டர்னு சொல்கிற மாதிரி அங்கே காது தூரம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அந்த தூரம் வந்து ஆன்மா வந்து பயணித்து தான் போகும். அதாவது பயணிச்சுன்னா நடந்து தான் போகணும். க எந்த ஆன்மாவுமே அந்த பயணத்தில் வந்துட்டு நடக்காமல் போயிடும் அப்படின்ட்டு கிடையாது. எல்லா ஆத்மாவுமே நடந்து கஷ்டப்பட்டு தான் போகும். அதில் ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு வந்து சராசரியாக இரநூத்தி நாற்பத்தி ஆறு மணி நேரம் வந்துட்டு அந்த ஆத்மா நடந்து தான் இருக்கும். ஒரு நாள் அது வந்து அந்த ஒரு நாள் வந்து அந்த ஏ ஆத்மா அங்கே நடக்கிற அந்த ஒரு நாள் வந்து அவ்வளோ மணி நேரம். அந்த ஒரு நாள் அந்த நடக்கிறதுக்குள்ளேயே அந்த யம தூதர்கள் வந்து அந்த ஆத்மாவை எந்த அளவுக்கு கொடுமைப்படுத்த முடியுமோ கொடுமைப்படுத்துவாங்க.
புண்ணியம் செஞ்ச ஆத்மாவாக இருக்க பட்சத்தில் அவங்களால எந்த பாதிப்புமே வராது அந்த ஆத்மாவுக்கு. அதுவே பாவம் செஞ்ச ஆத்மா வாழ்கிற காலத்தில் தர்ம சிந்தனை இல்லாமல் வா பாவங்களை மட்டுமே செஞ்சுட்டு இருந்த ஆத்மாக்களை அவங்க செஞ்ச பாவங்களை சொல்லி காமிச்சு சொல்லி காமிச்சு அவங்களால முடிஞ்ச அளவு துன்பப்படுத்துவாங்க. அவங்க கையில் இருக்க கூர்மையான பொருட்களாலையும் முட்கள் மாதிரி இருக்க பொருட்களாலையும் அந்த ஆத்மாவை போட்டு அடித்து துன்புறுத்துவாங்க. ஒரு கட்டத்தில் அந்த ஆத்மா துன்பம் தாங்காமல் இறந்து போயிடும். அந்த ஆத்மாவுக்கு திரும்பியும் உயிர் கொடுத்து திரும்பியும் சித்திரவதை பண்ணி கொல்லுவாங்க. அந்த ஆத்மா பார்த்திங்கன்னா அழுது புலம்பும், தன்னை காப்பாற்ற யாரும் வரமாட்டாங்களா அப்படின்னு நினச்சி ரொம்பவே கஷ்டப்படும். ஆனால் ஒரு கட்டத்தில் அந்த ஆத்மா உணர்ந்துடும், யாரும் நம்மளுக்காக இங்கே வர முடியாது, நம்ம செஞ்சதுக்கான வினைப்பயனை நம்ம தான் அனுபவிக்கணும்னு நினச்சிக்கிட்டு தான் செஞ்ச பாவங்களை நினச்சி நினச்சி அந்த ஆத்மா வந்து வழிபடும். அந்த ஆத்மா வந்து வருத்தப்படும், நமக்கு யாரும் இந்த மாதிரி இருக்கும், நம்ம கஷ்டப்படுவோம்னு சொல்லலையே, நமக்கு தர்ம சிந்தனை ஆண்டவன் கொடுக்கலையே அப்படின்லாம் நினச்சி நம்ம வருத்தப்படுவோம். ஆனால் வந்து தர்ம சிந்தனை அப்படிங்கிறது நம்மளுக்கா நம்மளுக்கு தோணி மனசுலேருந்து வர்றது. வெளியிலேருந்து யாருமே சொல்லி கொடுத்து ஒரு நல்ல சிந்தனைகள் வந்து கண்டிப்பாக யாருக்கும் வர முடியாது. வாழ்கிற காலத்தில் நம்ம நல்லது செய்கிற பட்சத்தில் மட்டும்தான் இறந்த பிறகு நம்ம ஆத்மா துன்பப்படாமல் இருக்கும். வாழும் காலத்தில் என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம எவ்வளோ கஷ்டங்கள் வேணால் படலாம், ஆனால் இறந்த பிறகு நம்ம ஆத்மா நல்லபடியாக கடவுள் பாதம் போகணும். அதுதான். இப்போ பார்த்தீங்கன்னா இறந்த பிறகு அந்த ஆத்மா அவ்வளோ துன்பப்பட்டு போகும். அப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து அந்த ஆத்மா வந்து ஒரு நதியை கடக்கும். வைதரணி அப்படின்னு சொல்கிற நதியை கடந்து வரும்போது அந்த நதி பார்த்திங்கன்னா சாதாரணமாக வந்து நம்ம பூமியில் ஓடுற மாதிரி நதியெல்லாம் கிடையாது. அது வந்து ஒரு ரத்த நதின்னு சொல்லுவாங்க. ஒரு சிலர் வந்துட்டு அது உக்கிர நதின்னு சொல்லுவாங்க. அதாவது நெருப்பு ஜுவாலை அந்த நதியில் இருந்துக்கிட்டே இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்புறம் ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்கன்னா அது வந்து ஓடுற தண்ணி வந்து சிகப்பு கலரில் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ரத்தம், சீல், முடி, மனிதர்களோட அசுத்தம், விலங்குகளோட கழிவுகள், இது எல்லாமே கலந்து அந்த நதியில் ஓடும். நம்ம வாழ்கிற காலத்தில் ஒரு பசுமாட்டை வந்து நம்ம தானம் செஞ்சுருந்தோம் அப்படின்னா அந்த பசுவோ இல்லை மற்ற விலங்குகளோ நம்மளை வந்து காப்பாற்றி இந்த நதியிலேருந்து அக்கறைக்கு கொண்டு போகிறதுக்கு நமக்கு வந்து உதவி செய்யும்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம வாழ்கிற காலத்தில் அந்த மாதிரி எந்த ஒரு நல்லதுமே செய்யலை அப்படிங்கிற பட்சத்தில் அந்த நதியை நம்மளா தான் இறங்கி கடந்து போகணும். அந்த நதியை சாதாரணமாக கடக்க முடியாது. அவ்வளோ கஷ்டங்களை மீறி அந்த நதியை நம்ம கடக்க முற்பட்டாலும் அந்த நதியில் வந்து கூர்மையான பற்களுடைய ஜந்துக்கள், அதாவது பார்க்கவே ரொம்ப அருவருப்பாக கொடூரமான ஜந்துக்கள் அந்த நதியில் இருக்கும். அதெல்லாம் நம்ம உடம்பு கடிச்சு கடிச்சு பிச்சு பிச்சு சாப்பிட்ரும். அதையும் மீறி நம்ம இறந்துட்டோம் அப்படின்னா மறுபடியும் நம்மளுக்கு உயிர் கொடுத்து அந்த துன்பத்தை அனுபவிப்பாங்க. இப்படி கஷ்டப்பட்டு தான் அந்த நதியை நம்ம கடப்போம். அப்போ வந்து அந்த யம தூதர்கள் என்ன பண்ணுவாங்க, ரொம்ப பாவம் அநியாயத்துக்கு செஞ்ச ஆத்மாக்களை அந்த நதியில் போட்டு முக்கி முக்கி எடுத்து சித்திரவதை பண்ணுவாங்க. அப்படி ஒரு வழியாக யம யமலோகத்தை நம்ம அடைஞ்சதுக்கு அப்புறமா அங்கே என்ன பண்ணுவாருன்னா, தர்மராஜா என்ன சொல்லுவார், இந்த ஆத்மாவை வந்து எங்கேருந்து நீங்கள் கூட்டிகிட்டு வந்தீங்களோ அங்கவே போய் விடுங்க, ஒரு பன்னெண்டுலேருந்து பதினாறு நாள் இந்த ஆத்மா வந்து இந்த உலகத்தில் இருக்கட்டும். அதுக்கப்புறமா இந்த ஆத்மா வந்து அதுக்கப்புறமா இந்த ஆத்மா வந்து நம்மளோட யமலோகத்தை வரட்டும், அதுக்கப்புறம் அது சொர்க்கமா நரகமா அப்படிங்கிறத நம்ம முடிவு பண்ணலாம் அப்படின்னு வந்து தர்மராஜா சொல்லிடுவார். அவருடைய ஆணைப்படி அதன்படி நம்மளை பூலோகத்துக்கு கொண்டு வந்து விட்டதுக்கப்புறம் நம்மளோட உடம்ப வந்து எப்பயுமே இறந்தவங்க உடலை உடனே அழிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கு இதுவும் ஒரு காரணம். பூமிக்கு வந்து நம்மளை விட்ட பிறகு அந்த ஆத்மா வந்து அந்த உடம்புக்குள்ளே நுழையிறதுக்கு அதால் முடிஞ்ச பல வழிகளையும் யூகிச்சு நுழையும். ஆனால் அதால் நுழைய முடியாது. ஒரு கட்டத்தில் வந்துட்டு அது நல்லா புரிஞ்சுக்கும். இப்போ நீங்கள் சிகையை எரிக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அது கொஞ்சம் தூரத்துக்கு மேலே நின்று பார்க்கும். அதை ஃபுல்லாக எரிச்சிட்டிங்க அப்படிங்கிற பட்சத்தில் அது வந்து தன்னால் அது உடம்பு முழுமையாக அ அழிஞ்சதுக்கப்புறம் அது வந்து ஒரு நிலைக்கு வந்துடும். அவ்வளோதான், இனிமேல் நம்மளுக்கு வந்து அந்த உடல்னு எதுவும் இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கும். அதே மாதிரி நீங்கள் அதை அடக்கம் பண்ணியிருந்தீங்க அப்படின்னாலும் ஒரு கட்டத்தில் வந்து அந்த உடல் நம்மளுது இல்லைன்னு ஆன்மா உணரும் உணரும். இந்த ஆன்மாவுக்கு வந்து ஒவ்வொரு நாளும் நீங்கள் வந்து உயிர் கொடுக்கணும். அதாவது உயிர் கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் பிண்டதானம் செய்யும்போது அந்த ஆத்மா இழந்த ஒவ்வொரு உறுப்பாக அந்த ஆத்மாவுக்கு வரும். ஆனால் அந்த ஆத்மாவுக்கு உறுப்பு வந்த பிறகும் கூட நம்ம கண்ணுக்கு தெரிகிறதோ இல்லை அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. இப்போ நம்ம இறந்து போய் அடக்கம் அடக்கப்படுறதுக்காக இறந்து வீட்டில் வச்சுருப்போம் இல்லையா, அப்போ கண்டிப்பாக அந்த ஆத்மா பக்கத்துலேயே தான் இருக்கும். ஓன்னு அது ஓலமிட்டு புலம்பி சத்தம் போட்டு அழுந்துக்கிட்டே இருக்கும். நான் வந்த வீட்டுக்கு வந்த உறவினர்களை பார்த்து கதறும். ஆனால் யாருக்குமே அதோட அவலக்குரல் வந்துட்டு கேட்கவே கேட்காது. அந்த பதினாறு நாள் காரியம் செய்கிறாங்க இல்லையா, அது வரைக்குமே ஆத்மா அங்கேயே தான் இருக்கும். யார் யார் வராங்க, யார் யார் போகிறாங்க, அது எல்லாத்தையுமே அந்த ஆத்மா பார்த்து உன் உறவினர்கள்கிட்ட ஒன்று சேர முடியலையேன்ட்டு கதறும். அப்படி கதறினாலும் கூட அந்த ஆத்மா படுற வேதனையை வந்து நம்மளால் பார்க்கவே முடியாது. நம்ம இப்போ பதினாறு நாள் ஒவ்வொரு நாளும் பிண்டம் கொடுப்போம் இல்லையா, அது மொதல் நாள் பிண்டம் கொடுக்கும்போது தலை உருவாகும், ரெண்டாவது நாள் கழுத்து, அப்புறம் மூணாவது நாள் வந்துட்டு மார்பு, நாலாவது நாள் வயிறு, அஞ்சாவது நாள் வந்துட்டு புயம், ஆறாவது நாள் வந்துட்டு குய்யம், அடுத்து பின்பக்கம். இந்த மாதிரி ஒவ்வொன்றா ஒவ்வொரு நாளைக்கு நீங்கள் பிண்டம் கொடுக்க கொடுக்க ஒரு முழு உருவம் வந்து அந்த ஆத்மா கிடைச்சிடும். அதாவது அந்த ஆத்மா வாழும் காலத்தில் என்ன உருவத்தில் இருந்ததோ அதே உருவம் அந்த ஆத்மாவுக்கு கிடைச்சிடும். கிடைச்சதுக்கப்புறம் மறுபடியும் யமதூதர்கள் வந்து அந்த ஆத்மாவை கூட்டிகிட்டு போவாங்க. கூட்டிகிட்டு போன பிறகு அந்த ஆத்மாவுக்கு சொர்க்க பயணமா நரக பயணமான அந்த ஆத்மாவோட கணக்கு வழக்குகளை பார்த்து அதுக்கப்புறம் தான் முடிவெடுப்பாங்க. இப்போ பாவம் செய்கிற ஆத்மாக்கள் வந்துட்டு அவங்க வந்து நரகத்துக்கு போயிடுவாங்க இல்லையா? நரகத்தில் பலவிதமான துன்பங்களை வந்துட்டு அங்கே அவங்க அனுபவிப்பாங்க. அவங்களுடைய க கணக்குகள் முழுவதும் முடிகிற வரைக்குமே அவங்க கண்டிப்பாக நரகத்தில் தான் இருப்பாங்க. அதனால் மனிதர்களாகிய நாம் வந்துட்டு, அதாவது இருக்க பிறவிகளையே மனித பிறவி தான் வந்துட்டு புனிதமானது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நம்ம உணரணும். உணர்ந்து வாழற காலத்தில் மற்றவங்களுக்கு தான தர்மம் செஞ்சு நீதி நெறியோடு நம்ம வாழ பழகணும். இறந்ததுக்கப்புறம் நம்ம வருத்தப்பட்டோ துன்பப்பட்டோ அதனால் நடக்க போகிறது ஒன்றுமே கிடையாது. அது ஒரு பிரயோஜனமும் இல்லாதது. அதனால் இனி வரும் காலங்கள்லையாவது எல்லாரும் நம்ம நல்லது செஞ்சு நல்ல ஒழுக்கமாக வாழ்ந்து நம்ம சொர்க்கத்துக்கு போவோம். என்னங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தொடர்ந்து எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.